ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் அன்பை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இப்போ இந்த ரெண்டு பேரும் ஏறக்குறைய சாலமோனுடைய நாட்டுக்கு
குடித்தல் பிரச்சனை கொடுக்குறவங்களா
பிரச்சனை கொடுக்கிறவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இவனுக்கு குழி பறிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். கட்டிச்சோத்துக்குள்ளே எலி இருக்கிறது மாதிரி. கட்டிச்சோறு வெளியில் பார்க்கும்போது நல்லா இருக்குது, ஆனால் உள்ளே என்ன இருக்குது?
எலி.
எலி. அந்த கட்டிச்சோத்துக்குள்ளே எலி இருக்கிறது மாதிரி இந்த ரெண்டு பேரும் வெளியே பார்க்குற போது அமைதின்ற அரசு போல சாலமோனுடைய அரசு இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லாத அரசு போல இருக்கிறது, ஒரு செழிப்பான நாடு போல இருக்கிறது.
இந்த இறைவார்த்தை சொல்லும்போது ரெண்டு பேர்
ஆனால் இந்த கட்டிச்சோத்துக்குள்ளே இருக்கிற எலிகள் தான் யார்? ரசோன் என்கிற சிரியா நாட்டைச் சேர்ந்தவனும் ஆதாதி என்று அழைக்கப்படுகிற ஏதோம் நாட்டைச் சேர்ந்தவன். இந்த ரெண்டு பேரும் யாருக்கு குடைச்சல் கொடுப்பது?
சாலமோன் வாழ்நாள் முழுவதும்
சாலமோனுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் வாழ்நாள் முழுவதும். எனவே அவனுடைய இறுதிக்கட்டம் வருகின்ற போது இந்த குடைச்சல் அதிகமாகும். எந்த அளவுக்கு என்றால் சாலமோனுடைய நெஞ்சையே அவர்கள் கத்தியால் துளைக்கிற அளவுக்கு நெருங்கி விடுவார்கள். அவனுடைய கழுத்தை பிடிப்பது போல வருவார்கள் இந்த ரெண்டு பேரும், ஆதாதும் ரசோனும். ரசோன் சிரிய நாட்டைச் சேர்ந்தவன், இப்பொழுது சிரியா நாட்டில் இருக்கிறான். அவன் ஷேபா நாட்டைச் சேர்ந்தவனாக இருந்தாலும், அதே போல ஆதாதி என்கிறவன் ஏதோம் நாட்டைச் சேர்ந்தவன், எகிப்திலிருந்து வந்து சாலமோனுக்கு குடைச்சல் கொடுக்கிறான். அத்தோடு அவனுடைய எதிரிகள் முடிந்து விட்டார்களா? இந்த 14 முதல் 25 வசனங்கள் மட்டும்தான் சாலமோனுடைய இந்த எதிரிகளை பற்றி சொல்லுகிறதா? இந்த ரெண்டு எதிரிகள் மட்டும்தான் சாலமோனுக்கு இருந்தார்களா?
அடுத்த பகுதி 26 முதல் 40 யெரொபெயாம் என்கிற இன்னொரு எதிரியை அடையாளம் காட்டும். இப்போ மூன்றாவது பகுதிக்கு வருவோம். இந்த 11ஆம் அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது பகுதி.
மூன்றாவது பகுதி.
முதல் பகுதி 1 முதல் 13, சாலமோன் வேற்று தெய்வங்களை வழிபடுதல். அதுவே அவனுக்கு ஒரு எதிரி தான். வேற்று தெய்வங்களை வழிபடுவதே அவனுக்கு எதிரி.
கண்டிப்பாக
அப்படின்னா அவனுடைய 1000 மனைவிகளும் அவனுக்கு எதிரி. 700 மனைவிகளும் 300 வைப்பாட்டிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கூத்தியர்கள், விலைமகள்கள், இவர்களும் இவனுக்கு எதிரி. இவங்க வழியாகத்தான் இவனுக்கு தீமை நிகழப்போகிறது என்றால் யாவை இறைவன் இவனை கைவிட்டு விட்டார்.
கடவுளை விட்டு போனதுனால அது ஒன்று.
இவன் யாவையை விட்டு விலகி விட்டான். அதனால் யாவையினுடைய உதவி இவனுக்கு இல்லாமல் போய்விடும். ரெண்டாவது, ரெண்டு எதிரிகள் கட்டி சொத்துக்களே இருக்கிறாங்க. ஒருவன் சிரியா நாட்டைச் சேர்ந்தவன் ரசோன் என்கிறவன், இன்னொருவன் ஏதோம் நாட்டைச் சேர்ந்தவன் ஆதாது. அவனும் இவனுக்கு உடைச்சல் கொடுக்கிறான். இப்பொழுது மூன்றாவது ஒருவன் ரெகொபெயாம் என்கிறவன் கிளர்ச்சி செய்கின்றான். யாருக்கு எதிராக? சாலமோனுக்கு எதிராக. என்ன கிளர்ச்சி செய்தான் என்பதை 26 முதல் நாம் பார்க்க போகிறோம். வாசியுங்கள், 26 முதல் 40, மூன்றாவது பகுதி இந்த 11ஆம் அதிகாரத்தில்.
எப்ராயிமின் செரேதாவை சார்ந்த
நேபாற்று என்பவனின் மகனும்,
நேபாற்று என்பவரின் மகனும் சாலமோனின் பணியாளருள் ஒருவருமான யெரொபெயாம் என்பவன் அரசருக்கு எதிராய் கிளர்ச்சி செய்தான்.
ஆக மூன்றாவது நபர் எப்ராயிமின் செரேதாவை சார்ந்த நேபாற்று என்பவனின் மகனும் சாலமோனின் பணியாளருள் ஒருவனுமான யெரொபெயாம் என்பவன் அரசருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தான். அப்போ எப்ராயிம் என்பது மலைநாடு, அது ஒரு குலம். இஸ்ராயலில் 12 குலங்களில் ஒன்று எப்ராயிம்.
எப்ராயிம்.
அந்த எப்ராயிம் குலத்திலே செரேதா என்கிற ஊர் இருக்கிறது. அந்த ஊரை சேர்ந்த நெபாற்று என்பவர், அவருடைய மகன்தான் யெரொபெயாம். இப்போ யெரொபெயாமுடைய வரலாற்றை இப்படி சுருக்கமாக சொல்கிறாங்க. இவன் எந்த குலத்தைச் சேர்ந்தவன்? எப்ராயிம் குலத்தைச் சேர்ந்தவன். எந்த ஊரைச் சேர்ந்தவன்? செரேதாவை சேர்ந்தவன். யாருடைய மகன்? இவன் நேபாற்று என்பவருடைய மகன்.
நெபாற்று.
இவன் யார்? சாலமோனுடைய பணியாளன். என்ன பணி செய்கிறான்? அதை பின்னால் பார்ப்போம், அவன் என்ன பணிகள் இவனுக்கு ஒப்படைக்கப்பட்டது என்று. எனவே யெரொபெயாம் யாருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறான்?
சாலமோனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறான்.
எதிராக கிளர்ச்சி செய்கிறான்.
ஆக இந்த கிளர்ச்சி செய்கிறான் என்ற செய்தி மட்டும் கிடைக்கிறது. இவன் என்ன பணி, எத்தகைய பணிவிடை ஆற்றி வந்தான் என்பது மட்டும்தான் இப்போ தோக்கி நிற்கிறது. தொடர்ந்து வாசியுங்கள். அவனுடைய தாய்.
அவனுடைய தாய் செருவா என்பவள் ஒரு கைம்பெண்.
ஆக தந்தையை இழந்தவன் இப்பொழுது தாயினுடைய அரவணைப்பில் தான் இவன் இருக்கிறான். 27ஆம் வசனம்.
அவன் அரசருக்கு எதிராய் கிளர்ச்சி செய்ததன் விவரம் பின்வருமாறு.
ஆக அவன் ஏன் கிளர்ச்சி செய்தான் என்பது இப்பொழுது வருகிறது. என்ன காரணம்?
சாலமோன் கீழே தாங்கு தளத்தை கட்டி தம் தந்தை தாவீதின் நகரில் இடிந்து போயிருந்த இடங்களை பழுது பார்த்தார்.
ஆக ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பல்வேறு அரண்மனைகளை அவர் கட்டினார். அதில் மிக முக்கியமானது கீழே தாங்குதளம். எனவே அந்த தாங்குதளத்தை கட்டி தம் தந்தை தாவீது நகரில் இடிந்து போயிருந்த இடங்களை எல்லாம் பழுது பார்த்தார். அதாவது மேலே மலை உச்சியில் தான் அரண்மனைகள் எல்லாம் இருக்கிறது. இந்த அரண்மனைகள் மேலே இருக்குன்னா இதை தாங்கிறதுக்கு ஒரு தளம் வேண்டும். அப்போ அதில் இருக்கிற சுவர்கள் எல்லாத்தையும் அவன் கட்டி வர்றான்.
கண்டிப்பா
அந்த கட்டி வருகின்ற போது அது எதிலிருந்து கட்டப்படுகிறது என்றால் தாவீது ஏற்கனவே வாழ்ந்த சியோன் மலையிலிருந்து கட்டப்படுகிறது. அப்போ மேலே இருக்கிற அந்த அரண்மனையெல்லாம் தாங்கணும்னா கீழே இருக்கிற அடித்தளம் சரியாக இருக்கணும்.
சரியா இருக்கும்.
அந்த அடித்தளம் எதில் இருக்குது?
சியோன் மலை.
சியோன் மலையில் இருக்குது. அந்த சியோன் மலையை ஒட்டி இருக்கிற அந்த தாங்குதளத்தை மேலே கட்டி எழுப்புகிறான். அப்படி கட்டி எழுப்புகின்ற போது தன்னுடைய தந்தை தாவீது கட்டிய பகுதிகளையும் அவன் சீரமைக்கின்றான். அது எங்கே இருக்குது? சியோன் மலையில் இருக்கிறது. இழிந்து போன இடங்களையெல்லாம் பழுது பார்க்கிறான். 28ஆம் வசனம்.
யெரொபெயாம் ஆற்றல் மிக்கவராய் இருந்தான்.
ஆற்றமிக்கவன்.
அவன் செயல் திறமை மிக்க ஓர் இளைஞன் என்று கண்டு யோசேப்பின் குலத்திலிருந்து கட்டாய வேலை செய்து வந்த அனைவரையும் கண்காணிக்கும் பொறுப்பை சாலமோன் அவனிடம் ஒப்படைத்திருந்தார்.
ஆக இதுதான் செய்தி. இவனுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டது? யெரொபெயாம். யெரொபெயாம் ஆற்றல் மிக்கவன், செயல் ஊக்கம் மிக்கவன், செயல் புரிவதில் வல்லவன், செயல் திறம் கொண்டவன், ஒரு இளைஞன். ஆக இந்த இளைஞன் கையில் இரண்டு குலங்கள் ஒப்படைக்கப்படுகிறது. எந்த குலங்கள் என்றால் எப்ராயிம், மனாசே. இந்த எப்ராயிம் மனாசே என்பது யார்? யோசேப்பினுடைய பிள்ளைகள். இந்த யோசேப்பின் பிள்ளைகள் இருக்கிற ரெண்டு குலங்கள் இவன் பொறுப்பில் ஒப்படைக்கப்படுகிறது. எதற்கு ஒப்படைக்கப்படுகின்றது?
கட்டாய வேலை.
கட்டாய வேலையை ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இவன் கட்டாய வேலைக்கு ஆட்களை நியமித்தான். கோவில் கட்டுவதிலிருந்து அத்தனை கட்டுமான பணிகளுக்கும் மாதம் ஒரு குலம் இவனுக்கு உழைக்க வேண்டும். இப்போ வருடத்திற்கு ஒரு குலம் ஒரு மாதம் உழைக்க வேண்டும்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முதல்ல 7 ஆண்டுகள் கோவிலை கட்டினான். மீதம் 13 ஆண்டுகள் அவன் பல்வேறு பணிகளை செய்தான்.
அரண்மனைகளை கட்டினான்.
அப்போ 20 ஆண்டுகளும், இப்போ 20 ஆண்டுகள் ஒரு குளம் ஒரு மாதம், அப்போ 20 மாதம் ஒரு குளம் பணியாற்றி இருக்கிறது.
கட்ட
ஆரம்பத்தில் ஆர்வமாக உழைத்திருப்பார்கள். ஆனால் இதுவே 20 ஆண்டுகள் நீண்டு கொண்டு போகிற போது அது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கும்.
20 ஆண்டுகள் என்று சொல்ல மனக்கசப்பை கொண்டதற்கும்.
அவர்களுக்குள்ளே அரசனுக்கு எதிராக மனக்கசப்பை ஏற்படுத்தியிருக்கும். அதை யார் இப்பொழுது சாதகமாக பயன்படுத்துவது? நாபாத் என்பவனுடைய மகனாகி யெரொபெயாம், வலிமைமிகு இளைஞன், செயல் ஊக்கம் கொண்டவன். அவன் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறான். இவனுடைய பொறுப்பில் 2 குளங்கள் ஒப்படைக்கப்படுகின்றது. யோசேப்பினுடைய பிள்ளைகள், அவர்களை கண்காணிக்கும் பொறுப்பு சாலமோன் இவனுக்கு கொடுக்கிறான். என்ன நிகழ்ந்தது? 29ஆம் வசனம்.
ஒரு நாள் யெரொபெயாம் எருசலேமிலிருந்து வெளியே சென்றபோது சீலோவை சார்ந்த அகியா என்ற இறைவாக்கினர் அவனை வழியில் கண்டார்.
சென்றபோது சீலோவை சார்ந்த அகியா, இது நிகழ்ந்த ஒரு நிகழ்வை இப்பொழுது ஆசிரியர் வர்ணிக்கிறார். என்ன நடந்தது? இவன் மேற்பார்வையிடுகிறான், கட்டட வேலையெல்லாம் மேற்பார்வையிடுகிறான். இவனுக்கு அடியில் 2 இனங்கள் வேலை செய்கின்றன. அந்த இனங்களை கண்காணிக்கின்றான், அந்த தொழிலை செய்கின்றான். அப்படி ஒரு நாள் பார்த்துவிட்டு அவன் வெளியே செல்லுகின்ற போது, எருசலேமிலிருந்து வெளியே செல்லுகின்ற போது என்ன நிகழ்கிறது? சீலோவை சார்ந்த அகியா என்கிற இறைவாக்கினர் இவனை சந்திக்கிறார். இந்த சீலோ என்பது எது? இங்கே தான் ஏலி என்கிற இறைவாக்கினர் தங்கினார். நம்ம முதல் சாமுவேல் புத்தகம், சாமுவேல் முதல் புத்தகத்தை நாம் வாசிக்கிற போது முதல் முதல் நமக்கு அறிமுகமாகின்ற ஊர் சீலோ.
சீலோ.
அங்கே தான் ஏலி தங்கியிருக்கிறார். அந்த இடத்தில்தான் சாமுவேலுடைய தாய் சென்று இறைவனிடத்தில் வேண்டுகிறார், யாவே இடத்தில் எனக்கு பிள்ளை வேண்டும் என்று பிள்ளை வரம் வேண்டுகின்ற இடம். அதன் பிறகு ஏலி இந்த சாமுவேலுடைய தாயை பார்த்து, நீ குடித்து விட்டு ஆட்டம் போடுகிறாய் என்று அவள் மீது பழி சுமத்துகிறார். இவள் தன்னுடைய நிலையை சொன்ன பிறகு உணர்ந்து கொண்டு உனக்கு மீண்டும் மகன் பிறப்பான் என்று சொல்கிறார். சாமுவேல் பிறக்கிறான். மீண்டும் சாமுவேல் ஏறக்குறைய பால்குடி மறந்தவுடனே ஏலியினுடைய பொறுப்புக்கு வருகிறான். சீலோவில் தான் இருக்கிறார். ஏறக்குறைய சாமுவேல் தன்னுடைய கடைசி காலம் வரை சீலோவை ஒட்டி தான் வாழ்ந்திருந்தார். சீலோ என்பது ஒரு புனித தலம்.
குறிப்பாக இறைவாக்கினர்கள் அல்லது இறை மனிதர்கள் தங்குகின்ற இடம். ஏலி உட்பட சாமுவேல் உட்பட இறை மனிதர்கள் எல்லாரும் தங்கி மக்களுக்கு அறிவுரை வழங்கிய இடம். மக்கள் அவர்களிடத்தில் வருவாங்க, தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி கேட்பாங்க. அந்த எதிர்காலத்தை பற்றி இறைவனுடைய வார்த்தையாக அவர்கள் வழங்குகின்ற அந்த தன்மை அங்கே உண்டு. அப்படி நடந்த நிகழ்வு தான் அங்கே. அங்கிருந்து தான் அகியா என்கிற இறைவாக்கினர் இப்போ வர்றார்.
வராது
அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் இந்த ஊர், நம்ம சுட்டி காட்டுகிற இந்த ஊர் ஷிலோ இல்லாமல் போயிடும், அழிஞ்சு போயிடும். ஆனால் இந்த சாலமோன் காலம் வரை இந்த ஊர் இருந்திருக்கிறது என்பதற்கு ஆதாரம்.
ஆதாரம்.
இதன் பிறகுதான் அழிவு ஏற்பட்டது. எப்போ அழிவு ஏற்பட்டது என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் சிலோவை பற்றிய கடைசி செய்தி இங்கே தான் வருது. அப்போ சிலோ இதுவரை இங்கே இருக்கிறது, அங்கே மனிதர்கள் வாழ்கிறார்கள். எப்போ இது அழிந்தது, சிலோ இல்லாமல் போனது யாருக்கும் தெரியாது. ஆனால் சாலமோன் காலம் வரை சிலோ இருந்திருக்க வேண்டும். அதன் பிறகு அது அதனுடைய மாட்சி மங்கி போனது மட்டுமல்ல, அது இல்லாமலே போய்விட்டது. ஆனால் இப்பொழுது சிலோ இருந்ததை பற்றிய செய்தி அங்கே அகியா என்கிற இறைவாக்கினர் வருகிறார். அவர் என்ன செய்கிறார், என்ன சொல்லுகிறார், யாருக்கு? இந்த யெரொபெயாமுக்கு என்ன சொல்லுகிறார்? 29ஆம் வசனத்தினுடைய தொடர்ச்சியை வாசியுங்கள்.
அவர் புது சால்வை ஒன்று அணிந்திருந்தார்.
யார் அணிந்திருந்தார்? அகியா.
அகியா.
இந்த அகியாவை வழியிலே சந்திக்கிறான். அந்த அகியா ஒரு புது சால்வை அணிந்திருக்கிறார்.
இருவரும் வயல்வெளியே தனித்திருந்தனர்.
ரெண்டு பேரும் வேறு யாருமே இல்லை அவங்க கூட, இந்த ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருக்கிறார்கள். அப்பொழுது என்ன நிகழ்கிறது? அகியா இந்த நாபாத் என்பவருடைய மகனாகிய யெரொபெயாமுக்கு என்ன சொல்லுகிறார் என்பது இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது.
30வது வசனம். அப்பொழுது அகியா தாம் போர்த்திருந்த புது சால்வை எடுத்து அதை 12 துண்டுகளாய் கிழித்தார்.
இதை உணர்ந்து செய்தாரோ அல்லது இறைவனுடைய தூண்டுதலால் செய்தாரோ அது இங்கே சொல்லப்படவில்லை. அவர் ஒரு இறைவாக்கினர். இப்போ இறைவாக்கினர் என்கின்ற போது இறை தூது கொடுக்கிறவர். இறை தூண்டுதல் பயனாகத்தான் இவர் இந்த புது சால்வையை, தான் உடுத்தியிருக்கிற புது சால்வையை 12 துண்டுகளாக இப்பொழுது அதை கிழித்தெடுக்கிறார்.
12 கிழித்திருக்க வேண்டும்.
அந்த 12 துண்டுகளை கிழித்த பிறகு என்ன நடக்கிறது? 31.
பிறகு அவர் யெரொபெயாமை நோக்கி பின்வருமாறு கூறினார்.
இவற்றில் 10 துண்டுகளை உனக்கென எடுத்துக்கொள். ஏனெனில் இஸ்ரேலரின் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு இவ்வாறு கூறுகிறார், இதோ நான் சாலமோன் கையினின்று அரசை பறித்து 10 குலங்களை உமக்கு அளிக்கப் போகிறேன்.
இதுதான் இறைவாக்கு. நடக்கப் போகிற நிகழ்வை முன்னாலே சுட்டி காட்டுகின்ற இறைவாக்கு. அது யார் வழியாக வருகிறது? அகியா வழியாக, அகியா என்கிற இறைவாக்கின் வழியாக வருகிறது. இப்போ இறைவாக்கினர் யாருக்கு செய்தியை சொல்லுகிறார்? யெரொபெயாமுக்கு செய்தி சொல்கிறார்.
யெரொபெயாமுக்கு சொல்கிறார்.
நாபாத் என்பவருடைய மகன் யெரொபெயாமுக்கு இந்த செய்தியை சொல்லுகிறார். எப்படி இந்த துணியை கிழித்து 12 பகுதிகளாக பிரித்தனோ அதில் 10 பகுதிகள் தனியாக எடுத்து வைத்துவிட்டு இந்த 10 பகுதிகளையும் உனக்கு நான் கொடுக்கிறேன், நீ தான் இந்த இனத்துக்கு அரசன். இது நான் சொல்லலை, யார் சொல்கிறார்? யாவே சொல்கிறார்.
யாவே
யாவேனுடைய வார்த்தை உனக்கு சொல்லுகிறேன். 12 குலங்கள் அடையாளமாக இந்த 12 கிழிந்த உடை, 12ஆக பிரிக்கப்பட்ட பகுதிகள். இதில் 2 பகுதி மட்டும்தான் ஒருத்தனுக்கு போக போகுது. மிச்சம் உள்ள 10 பகுதிகளை யார் கையில் வச்சிருக்க போகிறா? நீ தான் வச்சிருக்க போகிற. நீ தான் என்றால் நாபாத் என்பவருடைய மகன் யெரொபெயாம் வைத்திருக்க போகிறான்.
யெரொபெயாம்.
10 குலங்களை உனக்கு அளிக்கப் போகிறேன். 32.
ஆயினும் என் ஊழியன் தாவீதை முன்னிட்டு இஸ்ரேலரின் குலங்கள் அனைத்திலிருந்தும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேம் நகரை முன்னிட்டும் ஒரு குலம் மட்டும் அவன் கையில் இருக்கும்.
ஆக சாலமோன் கையில் ஒரே ஒரு குலம் மட்டும்தான் இருக்க போகிறது. சாலமோன் கை என்றால் அவனுடைய வழிமுறை, அதாவது யூதாவினுடைய குலம், யூதா குலத்திலிருந்து வருகிறவர்கள் தான் தென்பகுதியை ஆட்சி செய்தவர்கள்.
வழிபுறம்
எனவே தென்னாட்டிலே எது தங்கப் போகிறது? ஒரே ஒரு குலம் மட்டும்தான். அந்த யூதா குலத்தை சேர்த்து இன்னொரு குலம், பெஞ்சமின் குலம் மட்டும் தங்கப் போகிறது.
யூதா பெஞ்சமின் குலம்,
மற்ற எல்லாரும் யார் கைக்கு போக போகிறது?
யெரொபெயாம்.
யெரொபெயாம் கைக்கு போகிறது. 33.
ஏனெனில் சாலமோன் என்னை விட்டு விலகி சீதோனியரின் தேவதையான அஸ்தரோத்தையும் மோவாபியரின் தெய்வமான கெமோஷையும் அம்மோனியரின் தெய்வமான மில்கோமையும் வழிபடுகிறான்.
தேவதையா அஸ்தரோத்தையும் மோவாபியருடைய தெய்வமான கெமோஷையும் அம்மோனியரின் தெய்வமான மில்கோமையும் வழிபட்டு வருகிறார். இப்போ காரணம் என்ன? வேற்றின வழிபாடு.
அப்போ இந்த 10 கோத்திரங்களும் 2 கோத்திரங்களும் இப்படி 12 கோத்திரம் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு 10 கோத்திரங்களை யெரொபெயாம் பெற்றுக்கொள்கிறான். மீதமுள்ள 2 கோத்திரங்களை சாலமோனுடைய வழிமரபினன் பெற்றுக்கொள்கிறான். இன்னும் பேர் சொல்லப்படலை.
ஆம்,
என்றால் சாலமோன் ஆட்சி செய்வதனால் அவன் யார் என்ற பெயர் சொல்லப்படவில்லை. ஆனால் சாலமோனுடைய வழிமுறையினருக்கு கொடுக்கப்பட இருக்கிறது. இந்த 2 கோத்திரங்கள் யார்? பெஞ்சமீன். மிச்சம் 10 கோத்திரங்கள் யார் கையில் இருக்க போகிறது? யெரொபெயாம் கையில் இருக்க போகிறது.
கையில் இருக்க போகிறது
காரணம் என்ன? இஸ்ராயேல் மக்கள் மட்டுமல்ல, அரசன் உட்பட அத்தனை பேரும் யாரை வழிபட்டார்கள்? யாவையை வழிபடுவதற்கு பதிலாக யாரை வழிபட்டார்கள்?
பிற தெய்வங்களை.
ஷெமோஸை வழிபட்டார்கள், மெலோகை வழிபட்டார்கள், அஸ்தோத்தை வழிபட்டார்கள். எல்லாம் வேற்றின கடவுள்கள், அவர்களை வழிபட்டார்கள், என்னை வழிபடவில்லை. தொடர்ந்து
அவனுடைய தந்தை தாவீது நடந்தது போல் அவன் என் வழிகளை பின்பற்றவில்லை, என் முன்னிலையில் நேர்மையாக நடக்கவில்லை, என் நியமங்களையும் நீதி சட்டங்களையும் கடைபிடிக்கவும் இல்லை.
ஆக வரிசையாக குற்றச்சாட்டுகளை அடுக்கிச் சொல்லுகிறார் யாவே. தாவீது நடந்தது போல சாலமோன் தன் வழியில் நடக்கவில்லை, தன் வழியை பின்பற்றவில்லை. ரெண்டாவது, நேர்மையாக நடக்கவில்லை. மூன்றாவது, என் நியமங்களையும் நீதி சட்டங்களையும் கடைபிடிக்கவில்லை. ஆக இந்த குற்றச்சாட்டுகள் அழுத்தம் திருத்தமாக வைக்கப்படுகிறது. 3 குற்றச்சாட்டுகள். தாவீது மாதிரி நடக்கலை, ரெண்டாவது வழிமுறைகளை கடைபிடிக்கவில்லை, நேர்மையாக நடக்கவில்லை, மூன்றாவது என் நியமங்களையும் நீதி சட்டங்களையும் கடைபிடிக்கவில்லை.
நீதி சட்டங்களையும் ஆயினும் அரசு முழுவதையும் அவன் கையிலிருந்து நான் எடுத்துவிட போவதில்லை.
ஆயினும்
நான் தேர்ந்து கொண்டவனும் என் விதிமுறைகளை நியமங்களையும் கடைபிடிப்பவனுமான என் ஊழியன் தாவீதின் பொருட்டு அவன் வாழ்நாள் முழுவதும் அரசனாக இருக்கும்படி செய்வேன்.
அவன் என்றால் இங்கே சாலமோனை குறிக்கிறது.
சாலமோன்.
ஏன்னா இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் எப்போ நடக்கப் போகிறது? சாலமோனுடைய இறப்புக்கு பிறகுதான் நடக்கப் போகிறது. சாலமோனுடைய இறப்புக்கு முன்னால் இது நிகழப்போவதில்லை. ஏனென்றால் நான் தாவீதுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், உன்னுடைய மைந்தன் காலத்தில் அது நிலை பெறும். அவன் தான் ஆலயத்துக்கு கோவிலை கட்டப்போகிறான், அவனுடைய ஆட்சி நிலைக்கப் போகிறது. எனவே அந்த வாக்குறுதி சொன்னதுனால அவன் ஆட்சி காலம் வரை அவனுடைய ஆட்சி நிலைக்கும். இனி அவனுடைய கையிலிருந்து ஆட்சி மாற்றம் எப்பொழுது நடக்கும்? அவன் இறப்புக்கு பிறகு. என்றால் என்னுடைய வாக்குறுதியை என் தாவீதுக்கு நான் வழங்கியிருக்கிறேன், சாலமோனுடைய ஆட்சி நிலைத்திருக்கும்.
சாலமோனுடைய
பிரச்சனை எப்போ ஏற்படும் என்றால் சாலமோனுடைய இறப்புக்கு பிறகு, அவனுடைய மகனுடைய காலத்திலே இது நடக்கப் போகிறது.
35. எனினும் அரசை அவனுடைய மகனின் கையிலிருந்து எடுத்து அதிலிருந்து 10 குலங்களை உனக்கு கொடுப்பேன்.
உனக்கு கொடுப்பேன் என்றால் இங்கே
யெரொபெயாம்.
யெரொபெயாமுக்கு கொடுப்பேன். ஆக இறைவாக்கினர் தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுகிறார். ரெண்டு பேரும் தனித்து இருக்கின்ற போது விழாவாரியாக அவனுக்கு சொல்லுகிறார் என்னென்ன காரணங்களுக்காக நாடு 12ஆக பிரிக்கப்படுகிறது, 2 குலங்கள் ஏன் தாவீதினுடைய வழிமுறைக்கு போகிறது, மீதமுள்ள 10ஐயும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன், நீதான் இந்த 10 குலங்களுக்கும் தலைவனாக போகிறாய் என்று அழுத்தம் திருத்தமாக இங்கே சொல்லி முடிகிறார்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. நேபாற்று என்பவருடைய மகனாகிய யெரொபெயாம் இடத்திலே மீண்டும் சுட்டி காட்டுகிறார். அதாவது தாவீதினுடைய குலத்தை விளங்கச் செய்வேன், அவனுடைய குலவிளக்கு என்னாலும் என் முன்னிலையில் ஒளிரும் வண்ணம் நான் அவனுடைய மகனுக்கு ஒரு குலத்தை அளிப்பேன் என்கிற வாக்குறுதியை அளிக்கிறார். நிபந்தனையோடு இங்கே யாவே சொல்லுகிறார் அகியா வழியாக, தாவீதினுடைய அரசாட்சியை நிலைநிறுத்துவேன் சொன்ன அந்த அரசாட்சியை எப்போ நிலைநிறுத்துவேன் என்று சொன்னேன் என்றால், நீ நியமப்படி நடந்தால், நீ நான் கூறியபடி நடந்தால், அந்த நியமங்களை நீ கடைபிடித்தால், அதே நிபந்தனைகளை.